கழகத்துல, திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த கட்சியுடைய தலைவராக ஒரு சாதாரண தொண்டன் வர முடியுமா? நாங்க சேலஞ்ச் பண்றோம், 1 கோடி ரூபாய் சேலஞ்ச் பண்றோம், வர முடியுமா? ஆட்சியினுடைய தலைவராக முதல்வராக கட்சியுடைய தொண்டன் வர முடியுமா? வரவே முடியாது. எங்கே ஜனநாயகம், எங்கே சமத்துவம்? எதுவுமே கிடையாது. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் ஜனநாயகம், இவங்க பேசுறதெல்லாம் சமத்துவம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை விரைவாக அகற்றுவதற்கு தான் இன்றைக்கு எங்களுடைய ஆற்றல் மிகு தலைவர், அறிவிக்கப்படாத எதிர்கட்சி தலைவர், சாதாரண மக்களால் நாளைய முதல்வர் என்று அழைக்கப்படுகின்ற எங்க annamalai தலைமையில இன்றைக்கு வலுவான கூட்டணி அமைக்கப்பட்டு வருகிறது. அருமை நண்பர்களே, இன்றைக்கு உலகத்தினுடைய உன்னதமான ஆட்சி நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட திட்டங்கள், அந்த தாய்மார்களுக்கு அதிகமான திட்டங்கள். பாராளுமன்றத்தில் 3ல் 1 பங்கு 33% வருகின்ற அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதற்கான ஆய்வு நடத்தி பாராளுமன்றங்களை கண்டுபிடித்து 33% இன்றைக்கு பெண்களுக்கு மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுத்து நாளைய பாரதம் என்பது பெண்கள் தலைமையில பெண் சக்தியின் மூலமாக இந்த பாரதத்தை ஆள முடியும் என்ற அளவிற்கு ஒரு மகத்தான மாற்றத்தை தந்தவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு பெண்கள் தொழில் முனைவோர்களாக வர வேண்டும் என்பதற்காக முத்ரா கடன் திட்டத்தை வழங்கியவர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவில அதிகமான பெண்கள் முத்ரா கடன்ல கடன் பெற்று தொழில்களை நடத்தி தொழில் அதிபர்களாக அதிகம் பயன்பெற்ற மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். அந்த அளவுக்கு தமிழகத்தை நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த முத்ரா கடன் திட்டத்துல அதிகமான பெண்கள் பயன்பெற்றிருக்காங்க. ஜன்தன் வங்கி 51 கோடி மக்கள் இன்றைக்கு ஜன்தன் வங்கியில வங்கி கணக்கு தொடங்கி இருக்கிறாங்க. அதுல தமிழகத்தை சேர்ந்த அதிகமான பெண்கள், கிராமப்புற பெண்கள், ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு ஜன்தன் திட்டத்துல வங்கி கணக்கு துவங்கி மத்திய அரசுடைய திட்டத்தை நேரடியாக ஊழல் இல்லாமல் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் பயன்பெற்று வருகிறார்கள். அதுல அதிகமான மகளிர் இருக்கிறாங்க. இன்றைக்கு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டம், 5 லட்சம் ரூபாய் சார். உலகத்துல எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு திட்டமே கிடையாது.
சாதாரண மக்கள் கூட மிகப்பெரிய வசதி உள்ள ஆஸ்பத்திரியில தங்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பாதிப்பு ஆபரேஷன், ஒரு இதய ஆபரேஷனா இருக்கலாம், நுரையீரல் ஆபரேஷனா இருக்கலாம், மூளை சார்ந்த ஆபரேஷனா இருக்கலாம். 5 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் ஆகும்போது அவங்களால செலவழிக்க முடியுமா? முடியாது. இதை உணர்ந்துதான் பாரத பிரதமர் அவர்கள் 5 லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்தை அறிவித்தார்கள். அதையும் இன்றைக்கு கிராமப்புற பெண்கள் நாடு முழுக்க பல லட்சமா மக்கள் பயன்பெற்று வராங்க. இன்றைக்கு ரேஷன் கடையில அரிசி யார் கொடுக்குறாங்க? மாநில அரசாங்கம் கொடுக்குறாங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்றதுதான் மாநில அரசாங்கம். ஆனால் ஒவ்வொரு கிலோ அரிசிக்கும் மத்திய அரசாங்கம் 29 ரூபாய் மானியம் கொடுக்குது ஒவ்வொரு கிலோ அரிசிக்கும். கொரோனா காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக எந்த தனிநபரும் உணவில்லாமல் இறந்துவிடக்கூடாது, பசி வாழக்கூடாது என்பதற்காக பாரத பிரதமர் பல லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்றைக்கு தொடர்ந்து ரேஷன் கடையில மக்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார். கொரோனா வந்தது, நாமெல்லாம் பயந்தோம், அச்சம் வந்தது, எங்க உயிர் போயிருவோம், 140 கோடி மக்கள் வாழ்கின்ற நாட்டுல எப்படி இந்த அரசாங்கம் கொரோனா நோயிலிருந்து மக்களை பாதுகாக்க போறாங்க ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் ஒரு ஆளுமை தன்மை இருந்ததனால், மக்கள் மேலே பக்தி இருந்ததனால் 2 தடுப்பூசிகள் உடனே கண்டுபிடிச்சாங்க. பிரதமரே நேரம் ஆய்வு பண்றார், பிரதமரே சர்வதேச அங்கீகாரம் வாங்குவதற்கு நேரடியாக தலையீடு செய்தார். உடனே அங்கீகாரம் வாங்கப்படுது. 2 தடுப்பூசி எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி உள்ள மக்களுக்கு இலவசமாக, மற்ற நாட்டுல விலைக்கு வித்தாங்க, நம்ம நாட்டுல இலவசமாக தடுப்பூசி கொடுத்து மக்களுடைய உயிரை பாதுகாத்த பிரதமராக நரேந்திர மோடி அவங்க இருக்காங்க. இன்றைக்கு மகளிர் தங்களுடைய பேர்ல வீடு இருக்கணும், அவங்களுக்கு வீட்டுக்கான உரிமை இருக்கணும் உணர்ந்த பிரதமர் இன்றைக்கு 5 கோடிக்கு மேற்பட்ட மக்களுக்கு இலவச வீடு கட்டி தந்திருக்காங்க. மகளிர் பெயர்ல வீடு கட்டி தந்திருக்காங்க. இந்த அடுத்த ஆண்டுல 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு கட்டி தரப்படும் சொல்லி பிரதமர் உறுதி கொடுத்திருக்காங்க. 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு கட்டி தரப்படும் சொல்லி பிரதமர் உறுதி கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு முழுக்க 10 கோடிக்கு மேற்பட்ட ஏழை மக்களுக்கு நாம இலவச கேஸ் கொடுத்திருக்கிறோம். இலவசமா வசதி படுத்தவங்களுக்கு மானியத்தை விட்டுத்தாங்கன்னு சொல்லி வசதி இல்லாத மக்களுக்கு இலவச கேஸை தந்த பிரதமராக நம்முடைய நரேந்திர மோடி அவங்க இருக்கிறாங்க. இப்பொழுது கூட நாடு முழுக்க 1 கோடி மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்கிறோம், ஆலோசனைகளை கேட்கிறோம், கோரிக்கைகளை கேட்கிறோம். எதற்காக? அடுத்து வருகின்ற ஆட்சியில இந்த பாரத நாட்டை வளர்ந்த நாடாக, வளர்ச்சி பெற்ற நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான். ஆனால் இங்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விஞ்ஞானபூர்வமான சர்க்காரிய கமிஷனால் விஞ்ஞானபூர்வமான ஊழல் செய்கின்ற கட்சியாக அறிவிக்கப்பட்ட கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட 80% வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏற்கனவே இருக்கிற திட்டங்களை கூட இன்னைக்கு நடைமுறைப்படுத்தல. பெண்களுக்கு ஸ்கூட்டர் தரேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? மாணவர்களுக்கு லேப்டாப் தரேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? பெட்ரோல் விலையை குறைப்பான்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? 1 லிட்டர் பெட்ரோல் விலையில மாநில அரசாங்கம் வரி மட்டும் 49 ரூபாய் 1 லிட்டர் பெட்ரோல். ஏன் பெட்ரோல் 100 ரூபாய்க்கு மேல விற்குதுன்னு சொன்னா மாநில அரசாங்கத்துடைய வரி மட்டுமே 49 ரூபாய். ஜிஎஸ்டில கொண்டு வர சொன்னா முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி பெட்ரோல் விலையை குறைக்கிறேன்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் குறைக்கல. குறைப்போம்னு சொல்லி எந்த ஒரு வாக்குறுதி தராத நரேந்திர மோடி அரசாங்கம் 3 முறை பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்க. நேற்று கூட 2 ரூபாய் பெட்ரோல் விலையை குறைந்த அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கம். கேஸ் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, கேஸுக்கு மானியத்தை குறைப்போம்னு சொன்னாங்க, குறைச்சாங்களா? இல்லவே இல்லை. இப்படி அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத ஒரு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். ஏற்கனவே இருந்த திட்டங்களை அறிமுகப்படுத்தாமல் அமல்படுத்தாமல் இருக்கின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த கட்சி தான் கூட்டணி என்ற பேர்ல எந்த கட்சிக்கும் கொள்கை ரீதியாக உடன்பாடு கிடையாது. இங்கே நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்ன சொன்னா, இதே மதுரையில மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பை பாரதிய ஜனதா கட்சி மிகவும் சந்தோஷமாக பார்க்குது. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு இந்தியாவில பல மாநிலங்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சி துடை தெரியப்பட்டிருக்கு. அந்த கட்சியே இல்ல.
மேற்கு வங்காளத்துல ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி 29 ஆண்டுகாலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஆட்சியில இல்ல. திரிபுராவில் ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஆட்சியில இல்ல. இந்த கேரளாவில் மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இருப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் நாடு முழுக்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் 9 இடங்கள் தான் 2 கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து வெற்றி பெற்றாங்க. 9 இடம் தான். அது தமிழ்நாட்டிலே 4 இடம். அப்புறம் பாத்துங்க கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அளவுக்கு தேய்ந்து வருகிறது சொல்லிட்டு. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் சித்தாந்தம் என்பது இந்த தேசத்துக்கு பொருந்தாத சித்தாந்தம். மதம் ஒரு அபீனா, மதம் வந்து ஒரு விஷமா, அபீனா, போதையா. நாம மத ரீதியாக ஆண்டவரை வழிபடுவது, கடவுளை பிரார்த்திப்பது, ஆன்மீகத்தோடு இணைந்திருப்பது என்ன சொல்றாங்க? போதைன்னு சொல்றான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இந்த கம்யூனிஸ்டாரங்க ஆட்சிக்கு வர வரைக்கும் ஜனநாயகம் பேசுவாங்க, மதசார்பற்ற தன்மை பேசுவாங்க, சமத்துவம் பேசுவாங்க, மனித உரிமை பேசுவாங்க, மகளிர் உரிமை பேசுவாங்க, விவசாயிகளோட உரிமை பேசுவாங்க, ஏழைகளோட உரிமைன்னு சொல்லி பேசுவாங்க. இப்படி எண்ணற்ற உரிமைகளை பேசுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா ஜனநாயகம் எவ்வளவு ரூபாய், எந்த கடையில நிற்கும், எங்க போய் வாங்கணும், இதுதான் இவங்களுடைய அணுகுமுறை. இதுதான் மேற்கு வங்காளத்தில் நடந்தது, இதுதான் திரிபுராவில் நடந்தது. எங்க கம்யூனிசம் தோன்றியதோ ரஷ்யாவிலும் இதுதான் நடந்தது. இப்ப கம்யூனிசம் இருக்குது என்று சொல்லக்கூடிய சைனாவிலையும் தான் நடக்குது. சைனாவில கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக அங்குள்ள லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க சார். எதுக்காக போராடினாங்க? எங்களுக்கு பேசுவதற்கு உரிமை வேண்டும், எங்களுக்கு எழுதுவதற்கு உரிமை வேண்டும், கருத்து சொல்வதற்கு உரிமை வேண்டும். இதான் சார் 3 கோரிக்கைக்காக போராடினாங்க. ஆனா அரசாங்கம் கொடுத்த தண்டனை என்ன தெரியுங்களா? அப்படி போராடிய மாணவர்களை அழைத்து பேசாமல், அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் அரசாங்கம் என்ன பண்றாங்க? ராணுவ டாங்கிகளை வச்சு மாணவர்கள் மேல எதிர்த்தாக்குதல் பண்றாங்க. அப்படி எதிர்த்தாக்குதல் பண்ணதுனால சீனாவில பீஜிங் நகர்ல சதுக்கத்துல, தியான்மன் சதுக்கத்துல 10 1000 மாணவர்களை ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று குவித்த கட்சி தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. இவங்க பேசுறாங்க சார் ஜனநாயகத்தை பத்தி, இவங்க பேசுறாங்க சார் மனித உரிமை பத்தி, இவங்க பேசுறாங்க சார் மக்கள் உரிமை பத்தி. இன்றைக்கு இப்படிப்பட்ட நம்முடைய பண்பாட்டுக்கு எதிரான கட்சி. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு கோஷம் சார். தமிழ்நாட்டுல இந்த தேசம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், இந்த தேசம் வளர வேண்டும் என்றால், மத்தியிலே நல்ல ஆட்சி வர வேண்டும் என்றால் காங்கிரஸ் தலைமையிலே நாம் அணிவகுப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டில் பேசுவாங்க சார். ஆனா பக்கத்துல இருக்க கேரளா போயிட்டா என்ன தெரியுமா பேசுவான்? காங்கிரஸ் தான் இந்த தேசத்துடைய கொடிய நோய், கொடிய விஷப்பாம்பு, இதை அழிப்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் கடமை அப்படின்னு பேசுவாங்க. எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவில். இதுதான் கட்சி, இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு சித்தாந்தம். அந்த கட்சி, அந்த கட்சியுடைய வேட்பாளர் இன்றைக்கு மீண்டும் மதுரையில போட்டியிட போறாராம். பல பேருக்கு மதுரையினுடைய எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு கூட தெரியாது. ஏன் தெரியாது? களத்துல வேலை செஞ்சாதானே தெரியும். எங்க எம்பி இருக்கிறாரு? சகோதரர் வெங்கடேஸ்வரன் எங்க இருக்கிறாரு? இந்த பாராளுமன்ற வளர்ச்சிக்காக என்ன செஞ்சாரு? மக்கள் பிரச்சனை என்ன பாராளுமன்றத்துல எழுப்புனாரு? பாராளுமன்ற நிதியை ஏழை மக்களுக்காக எங்க ஒதுக்குனாரு? எங்க சுற்றுப்பயணம் பண்ணாரு? மாறாக இந்த மதுரை மண்ணினுடைய ஆன்மீகத்தை, வழிபாட்டு தலங்களை வரலாற்று ரீதியாக பிழையை உண்டாக்கும் விதத்துல.